நரகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கூட்டம் யார்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, தலஅத்து ஃபில் ஜன்னah ஃபரஐது அக்ஸர அஹ்லிஹா அல் ஃபுகரா. யா ரப், சொர்க்கத்தை பார்த்தேன், அதிலே ஏழைகளை அதிகமாக பார்த்தேன். யா ரப், அதற்கு பிறகு நரகத்தை பார்த்தேன், ஃபரஐது அக்ஸர அஹ்லிஹா அன்-நிசா, அதிலே அதிகமானவர்களாக பெண்களை பார்த்தேன். யா ரப், சஹாபி பெண்மணிகள் தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். ஏன் அல்லாஹ்வுடைய தூதரை, பெண்கள் நரகத்திலே அதிகமாக? உங்கள் கணவனுக்கு மாறு செய்வீர்கள், அதிகமான சாப வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள். சின்ஃபானி மின் அஹ்லின் நார் லம் அரஹுமா, சின்ஃபானி அஹ்லுன் சின்ஃபானி மின் அஹ்லின் நார் லம் அரஹுமா. ஒரு கூட்டம், ஒனிசாஉன் காசியாத்துன் ஆரியாத் மாஇலாத்துன் முமீலாத் முமீலாத்துன் மாஇலாத். பெண்கள் அவர்கள் நரகவாதிகள், பார்த்ததில்லை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆடை அணிந்திருப்பாள், ஆனால் நிர்வாணமாக இருப்பாள். தானும் பிறர் பக்கம் சாய்வாள், பிறரையும் தன் பக்கம் சாய்ப்பாள். தலையிலே ஒட்டக திமிழ்களை போன்ற அடையாளங்கள் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யதுகுல்னல் ஜன்னா வலா யஜிதுன ரீஹஹா வ இன்ன ரீஹஹா லயூஜது மின் மஸீரத்தி கதா வ கதா. இந்த பெண்கள் சொர்க்கம் நுழைய முடியாது. சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட இன்ன இன்ன தூரத்திலிருந்தே தவிர நுகர முடியாது. காசியாத்தின் ஆரியாத், ஆடை அணிந்திருப்பாள், நிர்வாணமாக இருப்பாள். என்ன விளக்கம் உலமாக்கள் சொல்லுகிறார்கள், எந்த பெண்ணுடைய ஆடை மெல்லியதாக இருக்கிறதோ, எந்த பெண்ணுடைய ஆடை இறுக்கமானதாக இருக்கிறதோ, எந்த பெண்ணுடைய ஆடை அலங்காரங்களை அழகுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதோ, இந்த ஆடை ஹிஜாபாக இருந்தாலும் இந்த மூன்று தன்மைகள் இருந்தால், மெல்லியதாக, இறுக்கமானதாக, அலங்காரமானதாக, இயற்கையான உடல் அமைப்பை அலங்கரிக்கக்கூடிய அலங்காரங்கள் அனைத்தையும் மறைக்கக்கூடிய ஹிஜாப் மெல்லியதாக, இறுக்கமானதாக, அழகை வெளிப்படுத்தக்கூடியதாக, பிறரை தன் பக்கம் ஈர்க்கக்கூடியதாக இருந்தால் இந்த பெண்களும் நரகத்திலே இருப்பார்கள்.
மிகப்பெரிய குற்றம் கணவனுக்கு மாறு செய்தல். யாரும் பெரிய குற்றம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு பெண் ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றி ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்து வஹஃபிதத் ஃபர்ஜஹா, தன் கற்பை பாதுகாத்து வஅதாஅத் ஸௌஜஹா, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாளோ, இந்த பெண் அழைக்கப்படும் மறுமையிலே மின் ஐ அபுவாபில் ஜன்னத்தி ஷிஅ்தி, எந்த சொர்க்கத்தின் வாயிலின் வழியாக நீ நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த சொர்க்கத்தின் நுழைவாயில் நுழைந்து கொள் என்று. யாரும் இந்த ஒரு பெண் கணவனின் பொருத்தம் பெற்ற நிலையிலே மரணிக்கிறாளோ அந்த பெண் சொர்க்கம் நுழைவாள். மாற்றி பொருள் வையுங்கள், எந்த ஒரு பெண் கணவனின் பொருத்தம் இல்லாமல் மரணமாகிறாளோ நரகம் நுழைவாள். உலக வாழ்க்கை எம்முடைய மூமினான பெண்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது கணவனின் பொருத்தத்தை பெறுவதற்காக. அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று கணவனுக்கு முழுவதுமாக எந்த விஷயத்திலும், ஹிஜாபுடைய விஷயத்தில் இருந்தாலும் சரி, தன் அழகை வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தில் இருந்தாலும் சரி, தன் நாவை அந்நிய ஆண்களிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் இருந்தாலும் சரி, தன் பார்வையை தன் கணவன் அல்லாத வேறொருவர்களுக்கு செலுத்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் யார் கணவனுக்கு முழுவதுமாக கட்டுப்படுகிறார்களோ இவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள். கணவனுக்கு மாறு செய்தவர்கள் நரகம் நுழைவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, குர்ஆன் ஹதீஸை நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். யார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. நரகம் மிகப்பெரிய படுகொலி, மிகப்பெரிய கேவலத்திற்குரிய இடம். நரகத்தை ஒரு முறை பார்த்தால் போதும், ஒட்டுமொத்த உலக இன்பமும் மறந்துவிடும், உலகத்தை மறந்து விடுவான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுக்தா பி அன்அமி அஹ்லி துன்யா மின் அஹ்லி النار யௌமல் கியாமா فيصبغ في النار صبغة ثم يقال يا ابن آدم هل رأيت خيرا قط هل مر بك نعيم قط فيقول لا والله يا رب. உலகத்திலே நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, அழகான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை கொடுக்கப்பட்ட ஒருவனை நரகத்திலே நாளை மறுமையிலே ஒரு முறை முக்கி எடுக்கப்பட்டு கேட்கப்படும், எந்த நியமத்தையாவது பூமியிலே அனுபவித்தாயா? லா வல்லாஹி யா ரப். ஒரு முறை நரகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே உலகத்திலே கொடுக்கப்பட்ட அனைத்தையும் மறந்து விடுவார்.
இதே போன்று கஷ்டம் துயரம் என்று வாழ்ந்தவன் உலகத்திலே நிம்மதி இல்லாமல் நோயோடு கஷ்டங்களோடு வாழ்ந்த ஒருவன், இவனை ஒரு முறை சொர்க்கம் காட்டப்பட்டு கேட்கப்படும், ஏதாவது உலகத்திலே கஷ்டத்தை அனுபவித்தாயா? அவன் சொல்லுவான், ஒரு முறை சொர்க்கத்தை பார்த்தவன், யா அல்லாஹ், உலகத்திலே எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கவில்லை, மறந்து விடுவான். அவ்வளவு அழகானது சொர்க்கம். மா லா ஐனுன் ரஅத் வலா உத்னுன் சமிஅத் வலா கத்தர அலா கல்பி பஷர். இதை விட என்ன சொல்ல முடியும் சொர்க்கத்திற்கு விளக்கம்? எந்த கண்களும் அதை பார்த்திருக்காது, எந்த காதும் அதன் சத்தங்களை கேட்டிருக்காது, எந்த மனிதருடைய உள்ளத்திலும் அந்த சொர்க்கம் இப்படி இருக்கும் என்ற கற்பனை கூட உதித்திருக்க முடியாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், நரகம் இவ்வளவு பயங்கரமானது. அர்ஹமுர் ராஹிமீன், அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் அவனுடைய அன்பை, பாசத்தை, அருளை நூன்றா நூறாக படைத்தான். அதில் ஒன்றை இந்த பூமியில் இறக்கிறான், தொண்ணூத்தி ஒன்பதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான். இந்த ரப் ஏன் அவனுடைய அடியார்களை நரகத்திலே நுழைவிக்கப் போகிறான்? ஏன் இவர்களுக்கு இந்த நரக வேதனையை கொடுக்க போகிறான்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, போர்க்களத்திலே ஒரு நேரத்திலே ஒரு பெண் குழந்தையை தொலைக்கிறாள். சஹாபாக்கள் தேடி வந்து அந்த குழந்தையை அந்த தாயிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைத்த மாத்திரத்திலேயே காணாமல் போய் கிடைத்த அந்த குழந்தையை தாய் எடுத்து முத்தமிட்டு பால் கொடுக்கிறாள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அதுரவுன அதுரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், அதுரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார். இந்த பெண் இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா? யாரா இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி போடுவாள்? தான் பெற்றெடுத்த குழந்தை, காணாமல் போய் கிடைத்த குழந்தை எப்படி நெருப்பில் போடுவாள்? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லல்லாஹு லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. அல்லாஹ் இந்த தாயை விட இந்த தாய் இந்த குழந்தைக்கு கொடுக்க லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. அல்லாஹ் இந்த தாயை விட அவனுடைய அடியார்கள் மீது நேசம் உள்ளவன். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? இந்த தாய் எப்படி அவனுடைய குழந்தையை நெருப்பில் போட மாட்டாளோ, நெருப்பில் போட விரும்ப மாட்டாளோ, அது போன்று அல்லாஹ் அவனுடைய அடியார்களை எப்படி நெருப்பில் போட விரும்புவான்? அல்லாஹு அர்ஹமு அல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. அவனுடைய அடியார்கள் மீது, அவனுடைய வணக்கசாலிகள் மீது, அவனுடைய அடியார்கள் அவனுடைய அருளை கொண்டு வாழக்கூடியவர்களை அல்லாஹ் நெருப்பில் போட விரும்ப மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹ்வின் அன்பை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் அருளை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் அன்பிற்காக வாழுங்கள், அல்லாஹ்வின் அருளுக்காக வாழுங்கள், அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுவதற்காக வாழுங்கள். இந்த உலக வாழ்க்கை முடியப் போவது. இந்த உலக வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் அல்ல. என் ரப்பு என்னை பாச என் மீது பாசம் வைத்திருக்கிறான், என் ரப்பு என் மீது நேசம் வைத்திருக்கிறான். அவனுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையில் இருப்பதை அல்லாஹ் பார்க்க விரும்ப மாட்டான். அவனுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையில் நிற்பதை அல்லாஹ் பார்க்க விரும்ப மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, லல்லாஹு அர்ஹம், அல்லாஹ் இரக்க குணமுடையவன். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகுன்னார வலோ பிஷிக்கி தம்ரா, ஒரு பேடித்தம்பழத்தின் துண்டை அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்தேனும் இந்த நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது கிடைக்கவில்லை என்றால் நல்ல வார்த்தைகளை பேசியாவது நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் எப்படி இந்த இடத்திலே என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டினானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.